அதாவது இப்பொழுது கயத்தாறில் நாம் கோட்டைமேடு என்று அழைக்கப்படும் இடத்தில் பீரங்கி மேடு என்ற ஒரு பகுதியானது காணப்படுகின்றது. அந்த இடத்தில் தான் நிற்கின்றோம். நான் எனக்கு பின்னாடி தெரிகிறது அந்த கல் தான். இந்த கல் இந்த பீரங்கி மேடு அந்த அழைக்கப்படும் இந்த இடத்தில் மேலே வைக்கப்பட்டுள்ளது. இது கோவிலாக வணங்கப்பட்டதாகவும் சொல்லப்படுகின்றது. அதாவது பெருமாள் கோவிலுக்கு இங்கு விளக்கேற்றியுள்ளார்கள். அருகில் இருந்த பெருமாள் கோவில் இடையில் இடிந்து விட்டதாகவும் அதன் பிறகு இங்கு வைத்து விளக்கேற்றப்பட்டதாகவும் கடந்த 10-15 ஆண்டுகளுக்கு முன்பு வரை இங்கு ஒரு பூசாரி வந்து அந்த பூசையை செய்து சென்றதாக தெரிகின்றது. இப்பொழுது அவர் திருநெல்வேலியில் இருப்பதாகவும் இறந்து போய்விட்டதாகவும் சொல்லப்படுகின்றது. இந்த இடம் இப்பொழுது இந்த இடத்தை சுற்றியுள்ள பகுதிகளானது கொஞ்சம் கொஞ்சமாக ஆக்கிரமிக்கப்பட்டு வருகின்றது. அதை இது மேடாக, அதை இயற்கை மேடு கிடையாது, செயற்கை மேடாக உருவாக்கப்பட்ட பகுதியாக இருக்கின்றது. இப்போ அந்த இடத்துல நிற்கிறோம். தெரியும் இந்த இடத்துல இப்போ முள் புதர்களுக்கு இடையே தான் இந்த பகுதியானது காணப்படுகின்றது. இந்த இடத்தில் தான் இந்த கல் ஒன்று மட்டுமே காணப்படுகின்றது. எதிரே பெருமாள் கோயில் இருக்கின்றது. இந்த மண் மேட்டுக்கு கீழே ஒரு இடிந்துபட்ட நிறைய கற்கள் காணப்படுகின்றது. இந்த பக்கத்தில், அதாவது இதுக்கு தெற்கு பக்கத்தில் கோட்டை இருந்ததாக தெரிகின்றது. அந்த கோட்டையின் சிதிலங்களும் இப்பொழுதும் அங்கே தான் கிடைக்கின்றன. இந்த இடத்தில் அகழ்வாய்வு செய்யப்பட வேண்டும். இந்த இடத்தில் அது ஐவர் பாண்டியர்கள், கயத்தாறு பாண்டியர்களை பற்றிய ஏராளமான தகவல்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. ஆனால் அரசு ஏதோ இந்த இடத்தை கண்டுகொள்ளாமல் விட்டிருக்கின்றது. ரியல் எஸ்டேட்டுக்காரங்களும் இங்கே பக்கத்துலேயே தான் ஃப்ளாட்டு போட்டுக்கிட்டு வராங்க. இந்த இடமும் ஆக்கிரமிக்கப்படலாம் என்று தெரிகின்றது. ஆனால் ஆக்கிரமிக்கக்கூடாது என்று அறிவிப்பு பலகை வைக்கப்பட்டுள்ளது.
பாண்டிய மன்னர்கள் மதுரையை இழந்த பொழுதும் சரி, இழக்காத பொழுதும் சரி, அவர்கள் ஐவர் பாண்டியர்களாக பல ஆயிரம் ஆண்டுகளாக தொடர்ந்து ஆட்சியை செய்திருக்கிறார்கள். அதை பற்றிய குறிப்புகள் இலக்கியங்களில் காணப்படுகின்றன. அதையடுத்து மதுரை இழந்த பொழுது தென்காசி, கயத்தாறு, திருநெல்வேலி, வள்ளியூர், கொற்கை என்று ஐவர் பாண்டியர்களாக அவர்களின் ஆட்சியானது வலிமையாக இருந்திருக்கின்றது. நாயக்க மன்னர்கள், அதாவது விஸ்வநாத நாயக்கரின் தலைமையில் மிகப்பெரிய படையெடுப்பு ஏற்படும் வரை அந்த ஆட்சி தொடர்ந்திருக்கின்றது. அதன் பிறகுதான் அவர்கள் கிட்டத்தட்ட 1600களுக்கு முன்புதான் அவர்கள் மொத்தமாக வீழ்ந்திருக்கிறார்கள். அதை பற்றி அடுத்தடுத்த பகுதிகளில் விரிவாக நான் தெரிவிக்கின்றேன். அப்படி அவர்கள் ஆட்சி செய்ததற்கு கயத்தாறு தலைமையிடமாக இருந்திருக்கின்றது. இங்கு கோட்டைகளும் இருந்திருக்கின்றன. இது மட்டுமா அப்படின்னு பார்த்தா கடம்பூரிலும் அவர்களுக்கு கோட்டைகள் இருந்திருக்கின்றன. இளவேலங்கால் போர் உச்சத்தில் நடந்திருக்கின்றது. இதை பற்றிய தகவல்களை அடுத்தடுத்த பகுதிகளில் வாங்க தெளிவா பார்ப்போம். நான் உங்கள் பழனிக்குமார் மாடசாமி. மீண்டும் ஒரு பதிவில் விரைவில் வந்து சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.